அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதுதான் காசி விஸ்வநாதர் கோவிலுங்க. தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. குற்றாலத்தில் வந்து நாங்கள் நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே தாங்க போனோம். சாமி கும்பிட்டு கூட்டமே இல்லை. நல்லா தரிசனம் தான். சாமிக்கு முன்னாடியே போய் நின்று நல்லா பார்த்துட்டு வந்தோம். சிவன் வந்து நல்லா பெரிய சிலையாக இருந்துச்சுங்க. சிவன் எப்போயுமே நம்ம இருக்கிற மாதிரி தான் சிவன் இதாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அடுத்து வெளியே வந்து தாங்க ஃபோட்டோ எடுக்க முடியும். உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து செல்ஃபோனுக்கு வந்து அலோடு கிடையாது. வெளியே வந்து தான் கோபுரம் எல்லாமே வந்து என்ன செஞ்சோம்னா ஃபோட்டோ எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. வெளியே வந்து ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் வெளியே நின்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஃபோட்டோக்களாக எடுத்தோம் நாங்களாக. ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரித்தியா வந்து அங்கே முன்னாடி ஒரு யானை இருந்துச்சு. ரெண்டு சைடுமே இங்கிட்டு ஒரு யானை அங்கிட்டு ஒரு யானை இருந்துச்சு. அந்த யானையில் உட்காரணுன்ட்டா ரித்திகா. அப்புறம் அந்த யானையில் கொஞ்சம் நேரம் அவளை உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா. கோபுரம் எவ்வளோ சிலைகள் பாருங்கள். அந்த சிலைங்கள்லாம் முன்னாடி காலத்தில் எவ்வளோ நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா. இங்கே உள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் சிலைகளாக செஞ்சுருக்காங்கங்க. சூப்பராக இருந்துச்சு. ஒரே கல் தான். அந்த கல் தூண்கல் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த தூண்கல்லில் ஏன்னா உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாது, அதனால் வீடியோ எடுக்க அலோடும் கிடையாது. அதனால் எடுக்கலை. உள்ளே போய் நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரே கல்லில் சூப்பராக செதுக்கி வச்சுருப்பாங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க palani rithi சேனலை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க palani rithi சேனலுக்கு. நன்றி, வணக்கம். அடுத்து வந்து என்னதுன்னா ரித்தியா வந்து ஒரு முன்னாடி வந்து இங்கிட்டு ஒரு யானை அங்கிட்டு ஒரு யானை இருக்கும். அந்த யானையில் ரித்தியா வந்து உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. இதுதான் காசி விஸ்வநாதர் கோவில், தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. ரொம்ப பெரிய கோயில், பழமையான சிவன் கோயிலுங்க. இந்த கோயில்களுக்குன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. எவ்வளோ பெரிய கோயில் தெரியுமா, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதான் யானை மேலே கொஞ்சம் நேரம் உட்காந்து நானும் ரித்தி பாப்பாவும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ரித்தி அப்படியே முருகன் மாதிரியே இருக்கா. ஆமாம், மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.